நண்பர்களே, இன்று நாம் பார்க்க இருக்கும் மந்திரம் வீரபத்திரர் மந்திரம். வீரபத்திரர் மந்திரத்திலே ரொம்ப உக்கிரமான மந்திரம். ஏவல், பில்லி, சூனியம், செய்வன இதில் மாற்றக்கூடிய ஒரு அற்புதமான மந்திரம். வீரபத்திரர் வந்து தச்சன் வந்து யாகம் செய்கிறாரு. அவர் வந்து சிவன்கிட்ட வந்து சொல்லாமலே யாகம் செய்கிறதுனால சிவனால் படைக்கப்பட்டவர் தான் இந்த வீரபத்திரர். சிவனுடைய மறு உருவம் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த வீரபத்திரர் வந்து தச்சனுடைய யாகத்தை சின்ன பின்னமாக்கி அந்த யாகத்தையே அழித்து அங்கே இருந்தவங்களையும் அழித்து அந்த யாகத்தை நடத்த விடாமல் செஞ்சவர் தான் இந்த வீரபத்திரர். அப்படி ஒரு அப்பட்டமான ஒரு தெய்வமாக இருக்கக்கூடிய அந்த வீரபத்திரர் எல்லா வகையிலையும் யார் யார் என்ன கேட்குறாங்களோ அத்தனையும் கொடுக்கக்கூடியவர். எல்லா செயல்முறைகள்லையும் காவலாக நிற்கக்கூடியவர். எந்த ஒரு தெய்வத்துக்கும் காவல் தெய்வமாக இவரை வச்சு வழிபடும்போது எண்ணற்ற நல்ல செயல்களை வந்து நம்ம பார்க்கலாம். அஷ்டகர்மம் விளையாடலாம். இவருடைய இந்த மந்திரத்தை சொல்லி வரும்போது உடம்புல ஒரு வைப்ரேஷன் உருவாகிறத நம்ம பார்க்கலாம். அந்த அளவுக்கு வந்து ஒரு உன்னதமான மந்திரம் தான் இந்த வீரபத்திரர் மந்திரம். இவருக்கு வந்து எப்படி இப்போ வந்து நம்ம பூஜை செய்யணும் அப்படின்னு பார்த்தா, இவரை அதாவது பூஜை அறை வந்து ஒரு முக்கோணமாக, அதாவது பூஜை அறைக்குள்ளேயே ஒரு முக்கோணம் போட்டு அதில் வந்து சந்தனத்தை வந்து சந்தனத்தூளை அந்த முக்கோணம் நிறைய நிரப்பிக்கணும். அதாவது அதை பரப்பி வச்சு அதை வச்சுக்கிறேன்னா, அதுக்கு அடுத்து வந்து நடுவில் வந்து இவருடைய உருவத்தை, இவருடைய ஃபோட்டோ இருந்தாலும் சரி, இல்லை வந்து இவருடைய இப்போ உருவமாக இருந்தாலும் சரி, இவருடைய ஃபோட்டோ இருந்தாலும் சரி, அதை வச்சு அதுக்கடுத்து வெத்தலை பாக்கு, சூடம், பத்தி இதுகளை வச்சு அதுக்கடுத்து வந்து நவதானியம் வந்து கண்டிப்பாக வைக்கணும். நவதானியம்னா பச்சரிசி மாவு, கோதுமை மாவு, இதில் இல்லை பாசிப்பருப்பு மாவு, இந்த மாதிரி அதில் வந்து இனிப்பு கலந்து வச்சு அதை நைவேத்தியமாக வச்சு இவருடைய மந்திரத்தை வந்து நம்ம சொல்லி வரும்போது காலையில் 5 மணிலேருந்து 7 மணிக்குள்ளே சொல்லலாம். மாலையில் 7 மணிலேருந்து 11 மணிக்குள்ளே சொல்லலாம். அப்படி சொல்லி வரும்போது எந்த விதமான தடைகள் இருந்தாலும் விலகும், கஷ்டங்கள் இருந்தாலும் தீரும், ஏவல் பில்லி சூனியம் இருந்தாலும் விலகும். அதே மாதிரி தொழில் நஷ்டம், பொருள் நஷ்டம், பொருளாதார தடை அனைத்தையும் விலக்கி வைப்பார்.
அந்த அளவுக்கு ஒரு அருமையான ஒரு மந்திரம் இது. வந்து எதிரி இருந்தால் அவங்க சின்ன ஆவாங்க. அந்த அளவுக்கு ஒரு வீரியமான மந்திரமும் கூட. இந்த மந்திரத்தை ரொம்ப ஒரு வீரியமாக சொல்லணும், சவுண்டாக சொல்லக்கூடிய மந்திரம் அது. அந்த மாதிரி இதை பயன்படுத்தி எல்லா நன்மைகளும் அடையணும்னு நான் வேண்டிக்கிறேன். நான் வந்து ஒரு சோழி பிரசன்னம் அப்படின்றது நடத்துகிறேன். அந்த சோழி பிரசன்னம் வந்து நடக்கிறது, நடக்க போகிறது, நடந்துக்கிட்டு இருக்கிறது அத்தனையும் சொல்லலாம். ஒரு ஆள் வர்றாரு அப்படின்னா அவருக்கு எந்த பக்கத்தில் இருந்து வர்றாரு, அவருடைய வீடு எந்த பக்கம் இருக்குது, இப்போ என்ன நடந்துக்கிட்டு இருக்கிறது அப்படின்றத அந்த சோழி பிரசனத்தில் ரொம்ப அருமையாக சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு உன்னதமான பயிற்சி. அதை வேணுன்றவங்க எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டு கற்றுக்குங்க. இந்த மந்திரத்தை பார்ப்பான். ஓம் வீரபத்திர ஓங்கார வீரபத்திர, இரண்டு கையும் இரண்டு சடையும் மேல் நோக்கிய பார்வையும் சிங்கப்பல்லும் சிவந்த ஆடையும் பொங்கிய நீரும் புலித்தோல் ஆடையும் தங்கமா மேனியும் தவள மாலையும் கொட்டு மத்தளமும் வெட்டிய காலும் லாலா லீலி லூலு அகோரமான வீரபத்திரனுடன் புறப்பட்டான். பிரம்மலோகம் அதிர யமலோகம் அதிர அண்டரண்டம் அதிர கள்ளத்துக்குள் ஒரு பொரியத்து கொல்லத்து சொன்னவன் நாவத்து காட்டேரி சக்தி ஜெயமும் அப்படின்னு இந்த மந்திரத்தை வந்து நம்ம அந்த முழுமையாக இதே ஸ்பீடில் நம்ம சொல்லி வரணும். அந்த மாதிரி சொல்லும்போது நல்ல ஒரு பலன் கிடைக்கும். அதே போல் வந்து நான் வந்து ஒரு 200 பக்கத்துக்கு ஒரு ஓலைச்சுவடியிலேருந்து எடுத்து எழுதுன ஒரு புத்தகம் போட்டிருக்கேன். அந்த புத்தகம் வந்து அதில் எந்திரம் மந்திரம் தந்திரம் எல்லாமே இருக்குது. அதுவும் வந்து சோழி பிரசனம் இருந்தாலே முழு மந்திரவாதி ஆகிறது உறுதி. அந்த அளவுக்கு ரொம்ப உண்மையாக இருக்கும். அது வேணுன்றவங்களும் நீங்கள் கற்றுக்குங்க. அதே மாதிரி ஜூலை 1ஆம் தேதி நான் மாந்திரிக பயிற்சி நான் வந்து போட்டிருக்கேன். அந்த இது வேணுன்றவங்க எனக்கு வந்து முன் அனுமதி அப்படின்றது என்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டு பெற்றுக்கொள்ளுங்க. அந்த பயிற்சியில் எல்லா விதமான இதுவும் சொல்லித்தரப்படும். அதே போல் இதில் கொடுத்துருக்க மந்திரம் வீரபத்திர மந்திரத்தையும் முழுமையாக சொல்லுங்கள். வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும். எல்லா நலமும் வளமும் உண்டாகும், எல்லா நன்மையும் உண்டாகும் என சொல்லிக்கிறேன். அதே போல் சோழி பிரசனம் வேணுன்றவங்களும் என்கிட்ட கற்றுக்குங்க. மாந்திரிக பயிற்சி வேணுன்றவங்களும் இங்கே நேரடி பயிற்சி, அது ஒரு நாள் வகுப்பு, அது வேணுன்றவங்களும் கற்றுக்குங்க. மிகவும் நன்றி, மிகவும் நன்றி.